ஹாய் தமிழ்விழி, வா வா பாப்பா, காலை வணக்கம். சாரி கண்ணம்மா, மைக் ஆஃப்ல இருந்திருக்கு, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். சாப்பிட்டியா கண்ணம்மா? வா வா வா, காலை வணக்கம். என்ன பண்ற? குட்டீஸ் என்ன பண்றாங்கன்னு சொல்லுடா கண்ணம்மா. நாங்கள் நைட்டுக்கு தேருக்கு போயிட்டு வந்தோம், முருகர் தேருக்கு. சரி பாப்பாவுக்கு லீவு தானே, 2 நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஊர்லேயே இருக்கோம். நாளான்னைக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே. சுனில் குமார் வாங்க சகோதரா, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் வந்தமைக்கு நன்றி. அக்கா கொஞ்சம் மேலே இருக்கு அக்கா, பாய். டெய்லி நீ சொல்கிற டைலாக் இது பாப்பா. என்னடா இன்னும் கண்ணம்மா பிள்ளை எனக்கு இந்த டைலாக் சொல்லலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் கண்ணம்மா. ஓகேடா, வேலை இருந்தா பாரு. குட்டீஸ் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ. வெயில்ல எப்படி இருக்காங்கன்னு சொல்லு. சாப்பிட்டியா இல்லையா கண்ணம்மா, அதை சொல்லு. சுனில்குமார் பிரதர் வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.